கதைகளை சொல்ல வேண்டும் அவருடன் கதைத்து முடிந்த போது இரவு சரியாக பனிரெண்டு மணி ஒன்பதரை மணிக்கு தொடங்கி பன்னிரண்டு மணிக்குத்தான் வெட்டுப்புள்ளி சம்பவத்தை கதைத்து முடித்தோம் இரவு பனிரெண்டு மணி நான் நினைத்தேன் அத்துடன் பேச்சுவார்த்தைகள் முடிவடைந்து விட்டன என்று நினைத்தேன் உடனே ஒரு மணி சத்தம் கேட்டது பிரேமதாஸ் அவருடைய காலடியிலே ஒரு மணி பெல் சத்தம் கேட்டது சில உத்தியோகத்தர்கள் வந்தார்கள் சொன்னார் டெலிபோன் தட்மேன் நாங்கள் நினைத்தோம் ஏதாவது கற்பனை படங்கள் நடக்கின்றதா என்று நினைத்தோம் பன்னெண்டரை ஐந்து வீதமாக குறைக்க வேண்டும் என்று சொன்னார் அப்போது நான் சொன்னேன் சார் நீங்கள் குறைப்பதாக இருந்தால் பாராளுமன்ற சட்டத்தில் மாத்திரம் குறைத்தால் போதாது மாகாண சபை தேர்தல் சட்டத்திலும் குறைக்க வேண்டும் ஏனென்றால் மாகாண சபை தேர்தல் சட்டத்தில் தேர்தல் சட்டத்தில் முதலாவது தேர்தலுக்கு மாத்திரம் நான் வெட்டுப்புள்ளி இல்லை அடுத்து வருகின்ற தேர்தல்களில் வெட்டுப்புள்ளி இருக்கின்றது ஆகவே இப்போது எங்களுக்கு பன்னெண்டு எம்பிமார்கள் இருக்கின்றார்கள் அடுத்த தேர்தலில் எல்லா முஸ்லீம்களும் ஓட்டு போட்டாலும் பன்னெண்டு மாகாண சபை உறுப்பினர்கள் கிடைக்க மாட்டார்கள் என்று சொன்ன போது உடனே சொன்னார் மாகாண சபை தேர்தல் சட்டத்திலும் வெட்டுப்புள்ளியை முத்தாக எடுத்து விடுங்கள் என்று சொன்னார் எனக்கு என்னுடைய கண்களை நம்ப முடியவில்லை என்னுடைய காதுகளையும் கேட்க முடியவில்லை இருந்தது ஒரே ஒரு நாள் எங்களுடைய இரண்டாவது பேச்சுவார்த்தைக்கும் பாராளுமன்றத்தில் அந்த சட்டம் கொண்டு வர வேண்டும் என்ற நாளுக்கு இடையில் இருந்தது ஒரே ஒரு வேலை நாள் தான் டிசம்பர் மாதம் ஒன்பதாம் தேதிதான் பாராளுமன்றம் கடைசியாக அமர்கின்ற நாள் அந்த நாளில் அந்த சட்டம் கொண்டு வரப்படாவிட்டால் இன்னும் ஐம்பது ஆண்டுகளுக்கு அந்த சட்டத்தை கொண்டு வர முடியாது ஏனென்றால் மூணில் பெரும்பான்மை இருக்க வேண்டும் அடுத்த பாராளுமன்றத்தில் ஒரு கட்சிக்கும் மூணில் ரெண்டு பெரும்பான்மை கிடைக்காது எனக்கு இது பெரிய ஒரு விஷயம் இது நடக்க போவதா சொல்லலாமா கற்பனையா என்று நான் சிந்தித்தேன் அலமதுல்லா நேற்று பாராளுமன்றத்தில் பன்னெண்டரை வீத கட் புள்ளி ஐந்து வீதமாக குறைக்கப்பட்டிருக்கின்றது முஸ்லிம் காங்கிரசின் போராட்டம் அல்லாஹு தாலா வெற்றியை தந்திருக்கின்றான் அது மாத்திரமல்ல அன்புள்ள சகோதரர்களே மாகாண சபை தேர்தல் சட்டத்திலே முதலாவது தேர்தலுக்கு இருந்த பன்னெண்டரை வீதம் வெட்டுப்புள்ளி நிரந்தரமாக நீக்கப்பட்டிருக்கின்றது அது மாத்திரமல்ல